முதலாவது சாட்சி
அப்போலாம் என்னன்னு சொன்னா போனால் இப்போ நீங்கள் இப்போ கேள்வி கேட்ட ஆதாரத்துக்கு இப்போ
இது என்னன்னு சொன்னா, அப்பு அண்ணன் என்றவருக்கு பேச்சு பேச்சு குரூப்ல இருந்து ஒரு ஆள் கதைக்கிறார். அவருடைய பேர் வந்து நான் அடுத்த அடுத்த வாய்ஸ் கட்டில் அவருடைய பேரை தருவேன் நான். அவருடைய பேர் எல்லாருக்கும் தெரியும். கேட்குற ஆக்கள் அந்த பேச்சு குழு பேச்சிட பே குழு குழுமத்தில் நானும் இருக்கேன். நானும் ஒரு பேச்சிட பக்தன் தான். அந்த குழுமத்தில் இருக்கிறார். அவர் கதைக்கிறார். வடிவா கேட்டுக்கொள்ளுங்க எல்லாரும், மக்களே வடிவா கேட்டுக்கொள்ளுங்கள். இவர்கள் பொதுமக்களை முட்டாள்களாக்குறார்கள். ஒவ்வொரு சாரார்கிட்டையும் போய் ஒவ்வொரு கதையை கதைக்கிறார்கள் கிருஷ்ணகுமார் ஐயாக்கு எதிராக. சரியா? கதைக்கு முட்டாளாக்குறாங்க. இங்க பாருங்க, அவங்க பொய்ச்சாட்சி எப்படி உருவாக்குறதுன்றதை பற்றி கதைக்கிறாங்க. ஆ, இது சும்மா இல்லை, ஆம்பளையல் மட்டும் கதைச்சா பாருங்க, இந்த பொம்பளையல் கதைக்கிறத பாருங்க. இப்ப வர இது கேளுங்க கேளுங்க
அப்போலாம் என்னன்னு சொன்னா போனால் இப்போ நீங்கள் இப்போ கேள்வி கேட்ட ஆதாரத்துக்கு இப்போ அவங்க நான் பார்த்தேன் நான் சொல்கிறதுக்கோ செய்கிறதுக்கோ வந்து நிர்வாகத்தாரனை நம்ம ஒழுப்புறேன்னு சொன்னால் அதில் சின்ன சிக்கல் இருக்கு. உங்களுக்கு தெரியும் தானே? நிர்வாகத்துக்குள்ள இருந்துட்டு நிர்வாகத்துக்கு எதிராக வா ஒன்றும் சொல்ல இல்லாத கதைக்கலான்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன உங்களுக்கு தெரியும் தானே? அந்த விளையாட்டு ஒன்று காட்டுவாங்க. அப்போ அப்போ அதில் என்ன விளக்கம்ன்றதை கொஞ்சம் பாருங்க. நீங்கள் அதை எப்படி நம்ம கையாளுறாண்டு ஹேண்டில் பண்ணுறாண்டு. என்னென்னு சொன்னால் நம்ம எடுக்கக்குள்ள இவர் தான் இருந்தவர்ன்னு சொல்லி செந்தூரனோ ஆறு இருந்தன்றதை நம்ம ஆதாரத்துக்கு செய்கிற ஆள்கிட்ட நம்ம அதுக்கிட்ட கேட்கணும். உங்களோட நிர்வாகத்தில் இருந்தாலும் இதை பார்த்ததா என்று கேட்கணும். நம்ம ஓம் பார்த்த என்று சொல்லி அவங்க ஓம் என்று சொல்கிற அளவில் நம்ம இருந்து கொள்ளணும். இப்போ எல்லாத்துக்கும் வந்து இப்போ செந்தூரனையும் ஜதுவையுமே நம்ம ஒழுப்பினோம்னா அதனால சொல்லுவாங்களே என்ன, இவங்களும் சேர்ந்து தான் மாத்துறதுக்காக இப்படி செய்கிறாங்க என்று சொல்லணும். தானே. இப்போ அடுத்தது உள்ளுக்குள்ளே இருக்கிறார்கள் வேறு யாரும் நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு கையேற்றுவாங்களா என்றதையும் பார்க்கணும். நிர்வாகத்துக்குள்ள இருக்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு புவி அங்கால இனி வேற இனி வேற யாரும் இப்படி கையேற்றி நம்மளுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்களான்றதையும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பாருங்க. கிருஷ்ணகுமார் ஐயாவுக்கு எதிராக ஒரு மகாசபையில கல்லடியுப்போட சேர்ந்த முதலாங்குறிச்சியில் இருக்கிற ஒரு பொடியன் நமக்கு கதைக்கிறதுக்கு இருக்கிறார். காணாதத்தை கண்டென்று சொல்ல போறார், அல்லது கண்டதை கண்டென்று சொல்ல போறார், அது எனக்கு தெரியாது. அதை ஒரு ஆள் அப்பு அண்ணனுக்கு சொல்ற, எங்கிருந்து ஒரு வெளிநாட்டிலிருந்து. அவருடைய பேர் எனக்கு சொல்றதுக்கு வெக்கமாக கிடக்குது. அவனும் எந்த புள்ள மாதிரி தான். அவனுக்கு வெளிநாட்டை காட்டுனது என்ன, அவனோட குடும்பம் கஷ்டப்படவும் அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லி, அவன் போய் அவனோட குடும்பத்தை நல்லா வைக்கணும்னு சொல்லி அவனுக்கு வெளிநாட்டுனது காட்டினது. இன்றைக்கு அவன் பெரிய லட்சாதிபதி ஊருக்குள்ள, நாம இல்லையே, அவன் இன்றைக்கு லட்சாதிபதி. அவன் அந்த பொடியன் இன்றைக்கு அப்பு அண்ணனுக்கு சொல்றான், அப்பு அண்ணன் நமக்கு சாட்சிகளையெல்லாம் ஆறு கல்லடி போடைக்குள்ள இருக்கிற ஒரு பொடியன், தூசண தூசண மன்னன் என்று சொல்லி மக்களால் சொல்லப்படுற ஒரு பொடியன் நமக்கு சாதகமாக சொல்லணும். அவர் நமக்கு பொய்ச்சாட்சி சொல்ல வேணும். அவரையே நாங்கள் ஒரேயும் சொல்ல வைக்கக்கூடாது. மற்ற இந்த புவியாக்கள் எல்லாம் அவர் புவிய அவன் ஒரு தங்கமான பிள்ளை. இந்த ஆலயத்தில் ஆயுள் கால தொண்டன். அவன் பிறந்தத்திலிருந்து இந்த கோயில் தான் அவனுக்கு. அந்த புவிக்கு கோயில் தான் வாழ்க்கை. சும்மா இருக்கிற புவியை இதுக்குள்ள குற்றவாளியாக்க பார்க்குறான். புவி புவி நோ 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 நோ, நான் நம்பவே மாட்டேன் ஒரு நாள். அந்த வாய்ஸ் கட்டில் புவிக்கு குற்றவாளியாக்க பார்க்குறாங்க. முதல் சுரேஷ் ஐயா இந்த சதியை எல்லாம் முதல் உணர வேணும். சுரேஷ் ஐயாவை கொண்டு வந்து தீயில இறக்குறதுக்கு பார்க்குறாங்க. ஓகே, இப்போ ஒன்று ஒரு ஒரு விஷயம் முடிஞ்சுது. இப்போ பொய்ச்சாட்சிகளை ஆலயத்துக்குள்ள கிருஷ்ணகுமார் ஐயா மேலே எப்படிப்பட்ட பொய்ச்சாட்சிகளை நாம சொல்ல வேணும் என்று தான் அந்த இந்த வீடியோ சொல்லுது. தனிப்பட்ட முறையில் இந்த வாய்ஸ் கட்டுகள் யாருக்காவது வேணுமாக இருந்தால் நீங்கள், நான் ஒரு இமெயில் அட்ரஸ் தாரேன், G N M embroidery at Bellnet dot C A அல்லது G N M promo at dot C A என்று சொல்லி இந்த இமெயிலுக்கு நீங்கள் இமெயில் பண்ணுங்கள். நான் இந்த ஆலயத்துக்கு சதி செய்த வாய்ஸ் கட் எங்கள்கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வாய்ஸ் கட் வாட்ஸ்அப்பில் இருந்து எடுத்திருக்கோம். அது இவ்வளவத்தையும் நாங்கள் தாரோம். அதெல்லாம் ஒரு காலத்தில் நாங்கள் சட்டத்துக்கு முன்னுக்கு கொடுப்போம். நாங்கள் எங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்குது இதுக்கு பின்னால். அதான் சொன்னேன், இழக்கக்கூடாதத்தை இழந்து பெறக்கூடாதத்தை எல்லாம் நாங்கள் பெற்றிருக்கிறோம். ஆனால் இழந்துட்டோம், ஊரை இழந்துட்டோம், ஆலயத்தை இழந்துட்டோம், பக்தியை இழக்க வச்சு போட்டாங்க, உரிமைகளை இழந்துட்டோம். ஊரில் நம்மளை ஆரண்டு கேட்கறதுக்கு தான் இருக்குது. வெளியூர் ஆக்கள் வந்து நம்மளை ஆரண்டு கேட்குறாங்க. அந்த நிலை அதான் நாங்கள் இழந்துட்டோம். இழ கிடைக்கக்கூடாதத்தை இழக்கக்கூடாதத்தை இழந்து பெறக்கூடாதத்தை பெற்றிருக்கோம். அப்போ இது முதலாவது சாட்சி. கிருஷ்ணகுமாருக்கு ஐயாவுக்கு எதிராக பொய்ச்சாட்சி செட்டப் பண்ண சொல்லி அப்பு அண்ணன்ட்ட வெளிநாட்டில் வாழ்கிறவரால் சொல்கிறேன். ஓகே, அடுத்தவர் நம்மளோட ஊரில் கல்லடி போடையில் ஒரு பராமரிப்பாளர். அவர் இப்போ அவர் மாமாங்கத்தில் கல்யாணம் முடிச்சிருக்கிறார், திருமணம் செய்திருக்கிறார். அவருக்கு கல்லடி போடையில் ஓட் லிஸ்ட் இல்லை. ஆனால் அவர் நிர்வாக சபையில் இருக்க முடியாது. ஆனால் அம்மாளை பிரதிஷ்டை பண்ணுற நேரத்தில் பலாத்காரமாக ஏற்கனவே இருந்த நிர்வாக சபையை அடித்து தூசண வார்த்தைகள், சுவாமி மதிப்புக்குரிய ராமகிருஷ்ண மிஷன் சுவாமி வந்திருந்த பூசகர் மத்தியில் எல்லாருக்கும் பேசி அடித்து சண்டை சண்டை பிடிச்சி அடித்து அடிச்சு அடிக்காத தெரியாது எனக்கு, நானும் போய் சொல்லக்கூடாது. சண்டை சண்டை பிடிச்சி அவங்கள திரட்டி போட்டு இவரும் இந்த ஆலய நிர்வாகிகளில் ஒரு ஆளாக வந்தவர். அதாவது அத்துமுறி நாடு பிடிச்ச நிர்வா நிர்வாகம் ஒன்றை வந்து அம்மாளை அவங்க செய்து முடியும். இவங்க தான் அம்மாளை பிரதிஷ்டை பண்ணக்கூடாது என்று எங்கட டிஎஸ் பிரதேச செயலாளர்கிட்ட போய் கடிதம் கொடுத்தவங்க. அஞ்சு அஞ்சு பேர் அஞ்சு ஆறு பேர் சேர்ந்து கடிதம் கொடுத்த ஆக்கள் தான் கடைசியில் அம்மாளை பிரதிஷ்டை பண்ணி வச்சாக்கள். அது என்ன, பேச்சி அம்மாள் இவங்களையும் கொண்டு வந்து அங்கே நிப்பாட்டி இருக்கிறாவு என்று ஐதீகம் பொருள். பழைய நிர்வாக சபையை திரட்டி போட்டு பழைய முகாமையாளரோட சேர்ந்து இவங்கள் ஒரு பலாத்காரமாக ஒரு தேவசிங்கம் ஐயாட தலைமையில் ஒரு நிர்வாகத்தை முப்பது நாளைக்கோ அறுபது நாளைக்கோ நியமித்து அம்மாளை செய்து முடிச்சாங்க. நன்றிகள். அம்மாள் இவங்களை கொண்டு வந்த பேச்சி அம்மாளை பிரதிஷ்டை பண்ணக்கூடாது என்று போய் டிஎஸ் ஆஃபீஸில் தலைகீழா நின்றாக்கள் இவங்க. அப்போ நாங்கள் இல்லை பண்ணியே ஆக வேணும் என்று சொல்லி நாங்கள் ஒரு எழுபத்தஞ்சு எண்பது பேர் நாங்கள் கோயில் நாங்கள் டிஎஸ் ஆஃபீஸுக்கு போய் நாங்களும் மனு கொடுத்த நாங்கள் டிஎஸ் அம்மாட்ட. அந்த அம்மா அந்த கடிதத்தை பற்றி எங்களுக்கு எந்த பதிலுமே தரல. ஆறாம் தேதி தருவோம் என்று சொன்னாங்க. ஆறு நாட்களில் தருவோம்னாங்க, தரவே இல்லை. அதுக்கு முதலும் டிஎஸ் அம்மாட்ட நான் நானும் என்ன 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 இந்த மதிப்புக்குரிய ஆசிரியை அருட்ஜோதி சக்தி டீச்சரும் இந்த டிஎஸ் அம்மாட்ட போன நாங்கள் போய் நானூற்றி ஐம்பது பேர் கையெழுத்து வச்சு கல்லடி உப்போடை நொச்சுமுனை கல்லடி வேலூர் நாகபுரம் நானூற்றி ஐம்பது பேர் கையெழுத்து வச்சு நாங்கள் கொண்டே கொடுத்த நாங்கள் ஊருக்குள்ள முரண்பாடு வேண்டாம், ஊரே எல்லாம் உண்டாக்கி ரெண்டு பூசாரியையும் இந்த ஆலயத்துக்கு பூசாரியா வைங்க என்று சொல்லி அந்த அம்மாட்ட நிறைய கடிதங்கள் நானூற்றி ஐம்பது பேர் கையெழுத்து வச்ச கடிதங்களை அவட அவட மேசையில் அவக்கு முன்னுக்கு கொடுத்து வந்து வந்தனா சக்தி டீச்சர் சாட்சி. ஆனால் அதுக்கும் எந்த பதிலும் இல்லை. ஆனால் அரே அதே அரசு அதிகாரி அம்மா அஞ்சு ஆறு பேர் கொண்டு போய் கொடுத்த கடிதத்துக்கு எதிராக ஆக்ஷன் எடுத்து அந்த அம்மாவையே அவமதிச்சவங்க. அந்த அம்மா ஆலயத்தில் தேவாதிகளை கூப்பிட்டு வாக்கு கேட்கிறேன்னு சொல்லி அந்த அம்மா எங்களோட டிஎஸ் அம்மா மூணு ரெண்டு மணிக்கு கோயிலுக்கு வந்தா ரெண்டரைக்கு. நான் நான் எனக்கு நான் முந்தி போயிட்டேன், ஒருத்தரும் பெறல. அம்மாவை வைக்கக்கூடாது என்று சொன்னார்கள், யாருமே இல்லை. டிஎஸ் அம்மா நாலு மணி வரைக்கும் அஞ்சு மணி வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் கோயிலடியில் இருந்து போட்டு அவ போனதை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அவ அந்த அரசு அதிகாரியே அவமதிச்சவங்க இவங்க. ஆறு இந்த இந்த அஞ்சு பேர், அந்த அஞ்சு பேர் ஆறு ஆறுன்னு எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு சம்பவம். இதுக்கு இதுக்கு மேல இன்னொரு சம்பவம். எங்கட ஊர்ல பிறந்த திரு வாசுதேவன் ஐயா டிஎஸ்ஆர் இருந்தவர். அதுக்கு முதல் எங்கட எங்கட மதிப்புக்குரிய வாசுகி அம்மா டிஎஸ்ஆர் இருந்தவர். இவங்களெல்லாம் இந்த டைமில் இந்த பதவிகளில் இருந்திருந்தாங்களாக இருந்தால் இங்கே வித்தியாசமான ஒரு செயல்பாடும் ஒரு சமாதானமும் வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். நாங்கள் பிறகு இந்த அஞ்சு பேரும் அம்மாளை பிரதிஷ்டை பண்ணக்கூடாது என்று சொன்ன நேரம் எழுபத்தஞ்சு பேரை திரட்டிட்டு போனாங்க. அங்கேயும் கொண்டு போய் ஏடிஎஸ் அம்மாட்ட நாங்கள் ஒரு கடிதம் கொடுத்தனாங்க, மனு கொடுத்தனாங்க. அதுக்கும் எங்களுக்கு ஒரு பதில் இல்லை. ஆனால் அஞ்சு பேர் கொண்டு போன கடிதத்தை எடுத்து பரிசீலனை செஞ்சு என்னமோலாம் செஞ்சாங்க. கடைசியில் சமாதானமாக ஒரு தீர்வும் பெற இல்லம்மா எங்களுக்கு. ஓகே, அதை விடுவோமே. ரெண்டாவது சாட்சி, முதலாவது சாட்சியை சொல்லிட்டேன். இன்னும் ஒரு ஆள், இந்த இந்த தேவசிங்கம் சார் பெறா மகனா, அவர் மகன்தான். அவர் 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 சொல்ற தரவுகளை எல்லாம் இந்த சின்ன பையன் சொல்லுவான். அவன் அவனுக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு இருக்குமான்னு நினைக்கிறேன். எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு, ஐம்பத்தாறு வயசு எனக்கு. நாங்க பிறக்கிற இவ எனக்கு முதல் பிறந்த ஆள் மாதிரி நான் என்ற நான் பிறந்து வளர்ந்த சரித்திரத்தை எல்லாம் சொல்லுவான் அந்த பையன். அதுக்கு அவருக்கு சொல்லப்படுறதுக்கு அங்கட காலத்துல வாழ்ந்தார்கள் சொல்லப்பட்டதை சொல்லுவான். அவர் என்ன சொல்றாரு வடிவா கேட்டுக்கொள்ளுங்க மக்களே. இதே மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஆலயத்தை வச்சு இவங்க எவ்வளவு தூரம் மேக் யூஸ் பண்றாங்க. ஆலயத்தை ஆலயத்தை ஆலயம் ஆலயம் பேச்சியம்மாள் பேச்சியம்மாள் என்று சொல்லி எவ்வளவு கதையில கதைக்கிறாங்க என்று வடிவா கேட்டுக்கொள்ளுங்க. அவர் என்னத்துக்கு கதைக்கிறார், எதுக்கு கதைக்கிறாருன்னு எனக்கு தெரியல. அவர் அவரோட வாய்ஸ் கட்டை நான் உங்களுக்கு முன்னுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்க. அவர் சொல்றார், அவர் கஞ்சா குடிக்கிறவனை கொண்டு வருவாராம், பொம்பளை குடிக்கிறவனை கொண்டு வருவாராம், கள்ளனை கொண்டு வருவாராம். அவர் தான் நிர்வாகமா. மக்களை விரும்பின அவர்கிட்ட விருப்பம் இல்லாட்டி போட்டான். அவர் என்னத்தையும் கதைச்சிக்கிறான்னு எனக்கு சத்தியமா தெரியாது. ஒரு காலத்துல அவர் அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லுவார். சட்டத்துக்கு முன்னுக்கோ எங்கேயோ நீதி விசாரணைகள் நடக்கும் கட்டாயம். இதை நாங்கள் விடமாட்டோம் கடைசி வரைக்கும். நீதி விசாரணைகள் நடக்கக்குள்ள அவர் இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல வேணும். இந்த ஓன் பண்ண போறவங்க இவர பேர் இவர பேர் எல்லாருக்கும் தெரியும். வேணுமெண்டா அவருடைய பேர் ஆறு இவருண்டு நாங்கள் தாரம் அல்லது நோட்டீஸில் போடுவோம். நாங்கள் சட்டத்தில் அனுமதி எடுத்து தான் நாங்கள் போடுவோம். பாருங்க, இந்த வரப்போகுது பாருங்க. அவர் சொல்றார், இவர் இவர் வந்து பழைய நிர்வாக சபையை திரட்டி போட்டு புது நிர்வாக சபை உண்ட ஒரு காபந்து அரசாங்கம் மாதிரி ஒரு முப்பது நாற்பது நாளைக்கு அம்மாளை பிரதிஷ்டை பண்ணி சங்காபிஷேகம் பண்ணி முடிக்கும் வரைக்கும் இவங்க தான் இருந்தவங்க. இந்த
மக்கள் எதிர்த்தானே, யார் எதிர்த்தானே? நாங்க நிர்வாகம், நிர்வாகம் தான் சர்வ வல்லமை. நாங்க வசியம் செய்கிறவனையும் கொண்டு வருவோம், யாரையும் கொண்டு வருவோம், பொன் முடிக்கிறவனையும் கொண்டு வருவோம், சூனியம் செய்கிறவனையும் கொண்டு வருவோம். அது எங்களை விருப்பம். பாருங்களும், நீங்க வந்தா கும்பிட்டுது போங்க, இல்லைண்டா நாங்க எங்களோட நிர்வாகத்தாக்களோட குடும்பம் இருந்து நாங்க எங்களோட வேலையும் பார்ப்போம். அதுதான் இதில் முடிவு.
பாருங்க, அவர் அவர் என்ன பேசுறாருன்னு பாருங்க. மக்களுக்கு தான் இது, நான் வேற யாருக்கும் நாங்கள் இதை தரல, மக்களுக்கு. இப்ப இன்னொரு ஆள், மூன்றாவது ஒரு ஆள், ஒரு ஒரு பெண். நாங்க பெண்ணண்டா கடவுள் என்று நினைக்கிறோம். ஆனா இதுகள் இப்படியான வேலைகள் எல்லாம் செய்துகளா, இப்படி தரங்கட்ட வேலைகள் எல்லாம் செய்துகளா என்றது எங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு. இருந்தும் துரதிருஷ்டவசம் அந்த அந்த வாய்ஸ் கட்டையும் நான் இந்த உங்களுக்கு தரப்போறேன். அதையும் நீங்க கேளுங்க வடிவா.
அவ சொல்றா, எங்கடா தம்பி நாம போற இந்த சாட்சிக்கெல்லாம் பேச்சியம்மாள்ற பர்சனல் சிசிடிவி கேமராவை தான் கேட்கணுமா? இதுக்குள்ள எவ்வளவு அபத்தமான கருத்து இருக்கு தெரியுமா? பேச்சியம்மாள்ற பேச்சியம்மாள்ற சிசிடிவி என்றால் அது என்னது? அவள் லண்டன்ல அவ சும்மா தான் இருக்காவாம். எனக்கு தெரியாது லண்டனோ அங்கன்னு தெரியல, வெளிநாடு ஒன்றுல அவள் சும்மா தான் வீட்டில் இருக்காவாம். அவக்கு ஃபோன் பண்ணட்டான், அவள் விளக்கம் தாராவாம்னு சொல்கிறான். ஓ, இதுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு அவங்க பதில் சொல்லித்தான் ஆக வேணும். ச நீதிக்கு முன் பதில் சொல்லித்தான் ஆக வேணும். நாங்கள் நாங்களும் இவங்களை விட மாட்டோம்.
இது எங்கடா தம்பி இப்ப ஆதாரங்களுக்கு போறது நிரூபிக்கிறதுக்கு? ஆ? பேச்சியம்மாள்கிட்ட கேட்கணும். அவனோட பர்சனல் சிசிடிவியை கொஞ்சம் கேட்போம் என்ன?
பாருங்க, ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு பெண், நாங்கள் கடவுளாக அம்மனாக நினைக்கும் ஒரு பெண், பெரிய பக்தி கடல் என்று கொண்டாடுதுகள். ஆனால் அந்த பெண் என்ன கதைக்கிறான்னு பாருங்க. எங்கடா தம்பி நாம போற சிசிடிவி கேமராவுக்கு பேச்சியம்மாள்ற பர்சனல் கேமராவை கேட்க போதாம் அந்த பிள்ளை எப்படி கேட்கும்? இதுக்குள்ள பாருங்க எவ்வளவு அபத்தமான கதைகள் இருக்குண்டு மக்களே நீங்கள் சிந்தியுங்கள். அவ அவ கதைச்ச வாய்ஸ் இதுகளை நான் தாரேன். அவ என்ன நீங்க சட்டத்துக்கு முன்னே கொண்டு போங்க, நீங்க யார் என்றாலும் சரி தாராளமாக கொண்டு போங்க. நீங்க என்ன கொலையே செய்தாலும் சரி, எனக்கு அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. நான் உண்மையே பேசுவேன். எனக்கு எங்களுக்கு இந்த ஆலயத்துக்கு எதிராக, இந்த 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 ஊர்ல வாழ்ற ஒரு பொதுமகனுக்கு எதிராக நீங்கள் எது செய்தாலும் நாங்கள் தேடி கண்டுபிடிப்போம். நாங்கள் ஏதும் பிழை செஞ்சிருந்தால் நீங்க கண்டுபிடிங்க, எங்களுக்கு தண்டனையை தாங்க, நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எங்களையோ எங்களை நானும் இந்த கோயில் ஒரு பராமரிப்பாளர், நானும் எங்களையோ இந்த ஊர் மக்களையோ ஆலயத்தையோ நீங்கள் நீங்கள் பிழையான வழியில் நடத்த வழிகிட்டால் நாங்கள் கண்டுபிடிப்போம், ஆதாரத்தோட நிரூபிப்போம். அந்த வழியில தான் இந்த இருக்கு பாருங்க. அவ அவ என்ன சொல்றான், எங்கடா தம்பி மேலே நாம போற சி பேச்சியம்மாள்ற சி பர்சனல் சிசிடிவி கேமராவாம், அது எங்க இருக்குன்னு தெரியுமா? எங்களுக்கு தெரியாது. இவ தான் அந்த போட்டோவை பிடிச்சி கொண்டு இந்த ஊரெல்லாம் பிரச்சனை காட்டினாள். இவ தான் இந்த லண்டன்ல இருந்து வந்து இவ தான் மெயின் காரணம். இவ சொல்றா, இவ என்னமோ போட்டோ வழி ஆகினதான் பேச்சியம்மாள்ற போட்டோ. எங்களுக்கு தெரியாது என்ன போட்டோன்னு, எனக்கு தெரியாது, நான் அதை பார்க்கவும் விரும்பலை. ரைட். இப்ப இப்பத்திய இப்பத்திய காலகட்டத்தில் ஒரு ஃபோனில் ஒரு போட்டோ வெளியாயிட்டு ரெண்டு வச்சுக்கொள்வோமே, அந்த போட்டோவை அனுப்புனால் ஆறுன்றது கையும் மையுமா தெரியும். அப்ப அவர் தான் குற்றவாளி. அவருக்கு யார் அனுப்பியிருக்கிறார், அவர் தான் குற்றவாளி.
இவ இவக்கு ஒரு போட்டோ வந்ததாமண்டு இவ பெரிய சீன் போட்டு பெரிய ட்ராமா போட்டு இவ தான் இந்த பிரச்சனையை உருவாக்குனா. இந்த பிரச்சனையை உருவாக்குன இந்த தங்கச்சி என்ன செஞ்சிருக்க வேணும்? அந்த போட்டோவை ஆறு அனுப்புன, அந்த போட்டோ ஆறு எடுத்த, அந்த போட்டோ எங்கிருந்து வந்தது என்றதை கண்டுபிடிச்சி நீதியை நிலைநாட்டியிருக்க வேணும். இங்கே அரசு அதிகாரிகள்கிட்ட கொடுத்தோ அல்லது போலீஸுக்கு போயோ அல்லது ஆலய நிர்வாக சபைகிட்ட சொல்லியோ அல்லது முகாமையாளருக்கு சொல்லியோ அந்த நிர்வா அந்த பிரச்சனையை அந்த பிள்ளை தான் அந்த பிள்ளை தான் கண்டுபிடிச்சிருக்க வேணும். காரணம் என்ன, அந்த பிள்ளைக்கு தான் போட்டோ வந்ததான் பேச்சியம்மாள்ற போட்டோ. அது என்ன போட்டோன்னு சத்தியமா தெரியுறா. இந்த பேச்சியம்மாள்ற பர்சனல் சிசிடிவி வேணும்னு சொல்றாவே இவ. அப்ப பர்சனல் சிசிடிவி பேச்சியம்மாளுக்கு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாதம்மா. என்ன ஐயா மாரே, இந்த ஊர் பொதுமக்களே பக்தர்களே கவனமா கேட்டுக்கொள்ளுங்க. இந்த பேச்சியம்மாளுக்கு பர்சனல் சிசிடிவி கேமரா இருக்குதா? இவங்க என்னத்தை கதைக்கிறாங்க? அபச்சாரமா கதைச்சி கதைக்கிறாங்களா அல்லது விபச்சாரமா கதைக்கிறாங்களா? ஒரு பெண் பெண்ணை கடவுள் தாயாக மதிக்கிறோம், தாய்க்கு மேலே கடவுளாக தெய்வமாக மதிக்கிறோம். அந்த தெய்வத்துக்கு இவ கதைக்கிறத பாருங்க. எங்கடா தம்பி மாறே நாம போற அப்படி என்றால் பேச்சியம்மாள்ற பர்சனல் சிசிடிவி கேமரா வேணுமா அவக்கு? நான் திருப்பி ஒருக்கா போடுறேன்னு கேளுங்க.
இது எங்கடா தம்பி இப்ப ஆதாரங்களுக்கு போறது நிரூபிக்கிறதுக்கு? ஆ பேச்சியம்மாள்தான் கேட்கணும். அவளோட பர்சனல் சிசிடிவியை கொஞ்சம் கேட்போம் என்ன.
இதே மாதிரி இவங்களோட விளையாட்டுகள் நிறைய இருக்குது. ரெண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு வாய்ஸ் கட் இருக்குது. முக்கியமான ஆக்கள் கதைச்ச வாய்ஸ் கட். நாங்கள் அவ்வளவத்தையும் நாங்கள் சட்டத்தின் முன் நிறுத்துவோம். இதில் நாங்கள் என்ன என்ன பிளவிட்டு இருந்தோம்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்கு தண்டனையே தாங்க, அல்ல எங்களை எங்களை நஞ்ச நஞ்ச கொண்டு வாங்க, குடிச்சிட்டு சாகிறோம் பேச்சியம்மன் கோயிலுக்கு முன்னுக்கு. எனக்கு பேச்சியம்மன் கோயிலை மட்டும்தான் தெரியும். இந்த நாவக்குடாவில் வைக்கிற கங்காணி புளியா கோயிலையும் தெரியாது, நரசிங்கம் கோயிலையும் தெரியாது, வேற எந்த கோயில்களுக்கும் நான் போனதில்லை. பிறந்து வளர்ந்துலேருந்து அந்த அம்மாள்ற செத்த குடியில் தான். ரைட். அதே அதே மேடம் இன்னொரு கதை கதைக்கிறாவ கேட்டுக்கொள்ளுங்க வடிவா. மக்களே பாருங்கள், நேர்மையான ஒரு மனிதனை குற்றச்சாட்டுகளை சாட்டுவதற்காக இவர்கள் போடும் திட்டம், இவர்கள் எப்படி எப்படி ஆன கதைகளை இவங்கள் இவங்கள் குழுக்களாக இருந்து தீட்டுற திட்டங்களை எல்லாம் பாருங்க. அதைத்தான் இப்ப செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நாங்க விட மாட்டோம். கிருஷ்ணகுமார் ஐயா, சுரேஷ் ஐயா, நீங்க ரெண்டு பேரும் தான் எங்கட ஆசான்கள், எங்கட குருக்கள். மாதா பிதா குரு தெய்வம். நாங்க உங்க ரெண்டு பேரையும் மதிக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஆலயத்துல பூசாரா இருக்க வேணும் என்றது எங்கட எதிர்பார்ப்பு. இதுக்கு மேல சதி சூழ்ச்சி பொய்களை கதைச்சி என்ன நடக்கிறதானா நடக்கட்டி நாங்க ஒன்றும் செய்ய முடியாது. எங்களால் முடிஞ்ச வரை உங்க ரெண்டு பேருக்குமாக நாங்க போராடுவோம்.
நீங்க நீங்க ரெண்டு பேரும் எங்களோட ரெண்டு கண்கள், இவ்வளவுதான். அந்த அந்த கேர்ள் திருப்பி ஒரு இன்னொரு கதை கதைக்கிறாவ பாருங்க, எப்படி சுவாரஸ்யம். இது மக்களுக்கு தான். கல்லடி உப்போடை நொச்சுமுனை கல்லடி வேலூர் நாகபுரத்தில் வாழ்கிற பக்தர்களுக்கு இந்த ஆலய பராமரிப்பாளர் பரம்பரைக்கு தான் இந்த வாய்ஸ் கட். பாருங்க, காலாதி காலத்திலேயும் நடக்காத வேலைகளை இவங்கள் செய்யறதுக்கு செய்கிறாங்க. இவங்களோட சதியை பாருங்க, இவங்க எப்படி பிரச்சனைகளை உருவாக்குறாங்க என்று பாருங்க, எப்படி கதைகளை அங்க கதைச்சு இங்க கதைச்சு பிரச்சனைகளை எப்படி உருவாக்குறாங்க. ஆனால் நாங்கள் திரும்பவுமே சொல்றோமே, என்னை பெற்ற தாய் தந்தையாக இருந்தாலும் சரி, பிழை செய்தால் கண்டுபிடிப்போம். ஊருக்கோ ஒரு ஒரு ஜீவராசிக்கோ பிழை செய்தால் கண்டுபிடிப்போம். நானும் ஏதாவது இந்த ஆலயத்துக்கோ இந்த ஆலய நிர்வாகிகளுக்கோ இந்த ஊர் பொதுமக்களுக்கோ எந்த குடிமகனுக்கோ ஏதும் பிழை செய்திருந்தால் எங்களிடம் சொல்லுங்க. நாங்கள் என்னை பற்றி வீணான கதையெல்லாம் கதைக்கிறீங்க. நான் வெளிநாட்டு சாராயம் வாங்கி கொண்டு வந்து, வெளிநாட்டு சாராயம் ஒவ்வொரு முறையும் வாங்கி வரேன். ஆறாறு என்னக்கிட்ட சாராயம் வாங்கிட்டு போனவங்க என்று இந்த ஆலய நிர்வாக சபையிலையும் நிர்வாக சபைக்கு வெளியில் இருக்கிற ஆட்களுக்கும் தெரியும். அவரவர மனசை தொட்டு பார்த்தா அந்த உண்மைகள் விளங்கும். நான் சிரிச்சு கொண்டு தான் சொல்றேன், நான் குடிக்கிறேன் ஐயா, நான் குடிக்கிறேன். என்ற மூதாதையர் எங்களுக்கெல்லாம் சேர்த்து குடிச்சிட்டு போயிட்டாங்க. அது அறுபது எழுபது எண்பது வயசுல உள்ள ஆட்களுக்கு தான் தெரியும். நான் குடிக்கிறதில்ல, நான் குடிகாரன். அவர் அந்த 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 விஜய் தம்பி மாப்பிள்ளை வீடு வளவை விற்று போட்டு வந்து கோயிலில் செலவழிக்கிறான், பிச்சைக்காரனா போய் தரான், வீடை விற்று போட்டு நான் வாடகை இருக்கிறேன். நான் ஐயா, நான் களவெடுக்காம, பொய் சொல்லாம, அடுத்தவனை ஏமாத்தியாம, அடுத்தவனுக்கு அவதூறு கதைக்காம, ஒரு மனிதன் மனம் புண்படுற மாதிரி இன்னொரு மனிதன்கிட்ட கதைக்காம நான் இன்றைக்கு வரைக்கும் பிச்சை எடுத்தாவது நான் வாழ்றேன் ஐயா. நான் சாகும் வரைக்கும் உழைச்சி வாழ்வேன் ஐயா. நான் சா நான் வே வேலை செய்து கொண்டே நான் சாகணும். ஓகே, நாமே எந்த கதைக்கு போக இங்கால வாரம். அந்த கேர்ள் திருப்பி ஒரு கதை வைக்கிறாவ பாருங்க, வடிவா எல்லாரும் கேளுங்க, மக்களே கேளுங்க.
நிர்மலன், நான் இன்றைக்கும் சொன்னேன் நான் நான் உங்கள்கிட்ட எந்த பிரச்சனையை கேட்கிறாங்கிற நம்பரை கொஞ்சம் எந்த நம்பரை கொடுங்கப்பா, கொஞ்சம் எனக்கு கோல் எடுக்கட்டாமண்டு. எனக்கு அலுப்பா தான் இருக்கு, இப்போ வீட்டில் சும்மா தான் இருக்கேன், சும்மா கதைச்சிட்டு கிடப்புமே. என்ன டவுட்டுண்டா உங்களுக்கு நான் கிளியர் பண்ணுறேனே. நான் சொன்னேன் நான் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட யாரும் கேட்டால் நம்பரை கொடுங்க, செல்விர நம்பர் இந்தாங்க, நீங்களே கோல் எடுத்து கேளுங்க, சரியா?
அப்போ பாருங்க, எனக்கு அவரோட பேரை சொல்கிறாங்க தானே, நீங்களே அறிஞ்சு கொள்ளுங்க ஆறுன்னு சொல்லி. இப்போ நானும் இப்போ இல இலங்கைக்கு வாரேன்னா நானும் க கொஞ்சம் பேர் பேர் லிஸ்ட் எல்லாம் கொடுத்து தான் நானும் வாரேன். எனக்கு என்ன நடந்தால் இவங்க தான் பொறுப்புன்னு சொல்லி.
ஏன்னா ஸ்ரீலங்காவில் இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். செத்தாலும் எந்த குடும்பத்துக்கு அதில் நஷ்டஈடு வந்து சேரணும். நான் சாகிறதுக்கு பயந்த ஆள் இல்லை, அநீதிக்கு பயந்தவன் நான் இல்லை. அநியாயம் யார் செய்தாலும் தட்டி கேட்போம். பாருங்க, ஒரு பெண், ஒரு மதிக்கப்பட வேண்டிய ஒரு பெண், அம்மாளுக்கு என்ன கதைக்கிறான்றதை பாருங்க. அவ சும்மா இருக்காவாம். அவட போன் நம்பர் எனக்கு தெரியாது, யாராவது கேளுங்க. அவட பேரும் வந்து அவ சொல்லியிருக்கிறாவோ, பேச்சு குரூப்பில் இருக்கிறாவாம். அவட நம்பரை கேட்டு அவகிட்ட அவகிட்ட கேள்வி கேளுங்க. அவக்கு ஆலயத்தை பற்றி நிறைய விஷயங்கள் அவக்கு தெரியும் போல கிடக்குது. அவ தான் அந்த போட்டோ விஷயத்தை சொன்னால் மக்களுக்கு அவ சரியான ஆதாரத்தோட நிரூபிக்கணும். நான் போட்டோவை பிடிக்கணும்னு என்ன சொல்லக்கூடாது. நான் போட்டோ பிடிச்சதுக்கு என்ன ஆதாரம்? நான் இந்த போட்டோவை நான் யாருக்கு அனுப்புனா? அவக்கு அனுப்புனா, அவக்கு யார் அனுப்புனேன்? அவ அதெல்லாம் சொல்லணும் ஒரு நாளைக்கு. அவக்கு போட்டோ அனுப்புனது யாரு? அம்மாள்ற படம் எப்படிப்பட்ட படம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் நாங்கள் வாயை பொத்தி கொண்டு தான் நாங்கள் கதைக்கின்றோம். எப்படிப்பட்ட அம்மாள்ற படத்தை ஆறு அனுப்புனாங்க அவக்குன்றது தெரியாது, நாங்கள் பார்க்கல. அந்த ஆலய மகாசபை கூட்டத்தில் ஒரு இன்னும் ஒரு இன்னும் ஒரு பெண் போட்டோவை கொண்டே காட்டினேன் எங்களோட பழைய முகாமையாளர்கிட்ட, திரு மிஸ்டர் கரிதாஸ் அவர்கிட்ட. நானும் அவர்கிட்ட கேட்கல அந்த படம் அப்படி இருந்ததுன்னு சொல்லி. எனக்கு தெரியாது, எனக்கு அதை கேட்கவே விருப்பம் இல்லை. ஏன்? நான் நான் பக்தி, நான் போய் அம்மாளை கும்பிடலாட்டியும் என் மனசுல ஒரு பக்தி. இவங்கெல்லாம் பேச்சி அம்மாள் பேச்சி அம்மாள் பேச்சி அம்மாள் என்று சொல்றாக்கள் என்ன செய்யறாங்கன்னு பாருங்க. இதே மாதிரி ஆயிரக்கணக்கான ஒலி நாடாவுகள் எங்கள்கிட்ட இருக்குது. சந்தர்ப்பம் வரக்குள்ள விடுவோம். ஐயா குருநாதன் ஐயா, மாமையாளர் ஐயா, நீங்க மாமையாளர் மட்டும்தான், நீங்க ஆலயத்துக்கு தலைவர் இல்லை. ஆலயத்துக்கு தலைவர் வந்து நான் இப்பதான் ஆலய தலைவர் பேர் எனக்கு டெக்ஸ்ட் மெசேஜில் வந்திருக்கு, திரு தீபன். அவர் தான் ஆலயத்துக்கு தலைவர், ஸ்ரீஸ்காந்தராஜா ஐயாட மகன். அந்த பரம்பரையை பற்றி தெரியுமா உங்களுக்கு? கேஓவி கதிராம தம்பி பரம்பரை தான் அவங்களும் ஒரு பரம்பரை. நீங்கள் எவ்வளவு தூரம் ஒரு இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு குடும்பத்தையும் ஒரு ஒரு மனிதனையும் அவமானப்படுத்துறீங்க. உங்களால் எப்படி முடியும் அவனை அந்த அந்த பையனை தலைவரால தலைவர் பதவியிலிருந்து இறக்குறதுக்கு? உங்களுக்கு யார் தந்த அந்த அதிகாரத்தை? விடமாட்டோம் ஐயா, விடமாட்டோம். உயிரே போனாலும் நீங்கள் எல்லாரும் பாவங்களை சுமக்கின்றீர்கள், பாவங்களை சுமக்கின்றீர்கள். எங்களுக்கு கிருஷ்ணகுமார் ஐயாவும் வேணும், சுரேஷ் ஐயாவும் வேணும், ரெண்டு பேரும் தான் பூசாரி. அதுல ஆறு வாராங்க ஆறு வரலன்றத மக்கள் தீர்மானிக்கட்டும், நாங்க இல்லை. மக்கள் தீர்ப்பு தான் தீர்ப்பு. எங்களால முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம் நாங்க. இதுல தோல்வி வெற்றி எல்லாம் ஒன்றும் இல்லை. இது ஊர் மக்கள், இது கோயில். இந்த கோயில்ல போட்டிக்கு இடமே இல்லை, வாக்கெடுப்புக்கு இடமே இல்லை. கைவத்தி வாக்கெடுப்பு நடத்தவே முடியாது. அந்த வாக்கெடுப்பு நடத்தக்கூடிய சூழ்நிலையில இந்த ஆலயமும் இந்த ஊரும் இல்லை. அசாதாரண சூழ்நிலையில மக்கள் இருக்கிறாங்க. ஆலயம் விஷயமாக ஊர் ரெண்டு பட்டு நிக்குது. இந்த ஊரை ரெண்டாக்கணுமெண்டா இந்த பூசாரி மாதிரி ரெண்டு பேரையும் ரெண்டாக்குங்க, ஒண்டாக்குங்க.
ஒண்டாக்கினீர்களாக இருந்தால் நிச்சயமாக இதுக்கு முடிவு வரும். ஆனால் நான் இப்போ ரெண்டாக்கிட்டேன்னு சொல்லி அதில் ஒரு வருது, அதாரம் பட்டி கட்டி போட்டு எனக்கு இன்னொரு இஷ்யூ உருவாக்காதீங்க. நேர்மையான மக்களுக்கும் உண்மையான மக்களுக்கும் சத்தியத்தின் பால் இருக்கிற மக்களுக்கும் மனசு தூய்மையான தூய்மையாக இருக்கிற மக்களுக்கு தான் இந்த என்னுடைய வாய்ஸ் கட் பொருந்தும் என்று நினைக்கிறேன். வஞ்சகம், சூது, பொய், அடுத்தவரை அவதூறு கதைக்கிறது, இவங்களுக்கெல்லாம் இந்த எங்களோட எங்களோட வாய்ஸ் கட் சரி வராது. கல்லடி உப்போடை, கல்லடி வேலூர், நொச்சுமுனை, நாகபுரம். நாகபுரத்தில் முதல் ஆக்கள் இல்லை, இப்போ அங்கே சனம் குடியேறிட்டாங்க. அவங்களும் அங்கே பராமரிப்பாளர்கள் இருந்தால் அவங்களும் ஆலயத்துக்கு சொந்தமானவர்கள். கல்லடி வேலூர்ல எத்தனையோ வருஷம், நூறு வருஷத்துக்கு முதலே சனம் வைத்துதாங்க. நூறு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு வருஷங்களுக்கு முதலே அங்கே சனம் வைத்தது. அவங்க அவ்வளவு பேரும் கல்லடி உப்போடையானுகள். அதுகளை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. மூளை இல்லாம கதைக்காதீங்க, கொலனியானு பிரிக்காதீங்க, வேற வேற புது புது பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்காதீங்க. அன்றைக்கு ஒரு தம்பி எடுத்து, இந்த ஆலய நிர்வாகி தான், அவர் தான் எனக்கிட்ட சொல்றார், நான் செத்தா சவக்காலைக்கு கொண்டு வர மாட்டோம்னு சொல்றாங்களாம். நீங்க இப்படியான கதைகளை எல்லாம் அடுத்த மனிதன் கதைக்கிறதுக்கு இடம் வைக்கிறீங்க. நீங்க என்ன பார்த்து டே என்று கூப்பிட்டால் நான் அதிலிருந்து இன்னொரு படி போய் அதுக்கு மேலே தான் கூப்பிடுவேன். என்ன அண்ணன் என்று சொல்லி கூப்பிட்டால் நான் உங்களை தம்பி என்று சொல்லி கூப்பிடுவேன். நாங்கள் இப்ப புது புது கதையெல்லாம் வருது. கல்லடி உப்போடை மயானம் இல்லையாம், அது கல்லடி வேலூருக்கு தானே அந்த மயானம் கெசட் பண்ணப்பட்டிருக்கிறான். இதையெல்லாம் பாருங்க. முதல் கல்லடி வேற, கொலனி வேற, நொச்சுமனை வேற, நாகபுரம் வேற, உப்போட வேறன்னு பிரிக்காதீங்க. இந்த நாலு ஊருமா சேர்ந்தது தான் இந்த ஆலயங்கள், கோயில், மக்கள். ஏதோ சாக போகிற நேரத்தில் எங்களுக்கு இப்படி ஒரு பொறுப்பு தர தரப்பட்டிருக்குது. ஊர் ஒற்றுமையாக இருக்கணும் என்று நினைக்கிறோம் நாங்கள். இவ்வளவு தான் உண்மை, இதுக்கு மேலே எதுவுமே இல்லை. சதிகளை உங்களுக்கு சொல்லியிருக்கேன் மக்களுக்கு. இதே மாதிரி தொடர்ந்து இவங்கள் செய்த சதி அவ்வளவும் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாய்ஸ் கட்டுகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும். வாய்ஸ் கட் கதைச்சாக்கிற பேர் நாமங்கள் எல்லாம் தேவை என்று சொல்லி சொன்னால் மக்கள் டெலிஃபோன் பண்ணலாம், எனக்கு இமெயில் பண்ணலாம், நான் பேர் தருவேன். மற்றது கையெழுத்து கையெழுத்து வைக்கிற பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள், என்ன எழுதியிருக்கிறாங்கன்னு வாசிங்க. கிருஷ்ணகுமார் ஐயா மட்டும் வேணும் என்று கேட்குறாங்களா, அல்லது சுரேஷ் ஐயா மட்டும்தான் கோயிலுக்கு பூசகராக வரணும் என்று எழுதுறாங்களான்னு பாருங்க. கையெழுத்து வைக்கிற மக்களே ரெண்டு பூசகரையும் பூசகராக்குங்க கோயிலுக்கு. இந்த ஊர் ஒற்றுமையா இருக்கும். நொச்சுமுனைக்கோ கல்லடி உப்போடைக்கோ கல்லடி வேலூருக்கோ நாகபுரத்துக்கோ உரித்தானது இல்லை கோயில். இந்த எல்லா ஊருக்கும் எல்லா மக்களுக்கும் சொந்தமானது தான் கோயில். மற்றது இந்த ஆலய நிர்வாக சபையில நடுநிலை வகிக்கிறார்களுக்கு உங்களுக்கு என்னத்துக்கு ஐயா ஆலயத்தில் நிர்வாக சபையில உத்தியோகம்? நீங்க அரசியல்லாம் இருக்கணும். அரசியல் இருக்கிறார்கள் தான் நடுநிலை வகிக்கிறது.
நடுநிலை வைக்கிறல, நியாயத்தை கதைக்கிறதுக்கு மக்கள பிரதிநிதியா உங்களை ஒரு இடத்துக்கு சபைக்கு அனுப்பியிருக்கிறேன்னா அங்க நியாயத்தை கதைக்கிறதுக்கு தான். இது பாராளுமன்றம் இல்லை. கையை வைக்காம கீழே கையை வைக்கிறதுக்கும் வெளிநடப்பு செய்கிறதுக்கும் பாராளுமன்ற உரையில கலந்து கொள்ளாம வர்றதுக்கும் இது ஆலயம். மக்களை ஒற்றுமைப்படுத்துறது, அமைதிப்படுத்துறது, மக்களை பக்தியோட வாழ வைக்கிறதுக்கு தான் ஆலயம். இதை தயவு செய்து எல்லாரும் புரிஞ்சு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.